அவ்வளோ நேரம் சொல்லி நான் வருவேன், நான் வருவேன், நான் வருவேன்றேன்.
Pramila, Social Justice for International Anti கிரைமோட national பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். எனக்கு வந்து சந்துரு சார் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க பாம்பேல, மேடம் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு. பட் அதில் வந்து நான் ஒரே ஒரு விஷயம், எனக்கு உண்மை நடந்ததுன்னா எனக்கு அந்த பெண்கள் யார் யாரோ உங்களை பாதிக்க வச்சதும் யார் பாதிக்கப்பட்டவங்களோட நம்பர் வேணும்னு நான் நேராக, ஏன்னா டைரெக்டாக யாரையுமே நான் அலிகேஷன் பண்ண முடியாது, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது. அதுக்காக நம்பர் எடுத்து கேட்கும்போது நான் வந்து சுகுணா, பிரகாஷ்னி, இந்த லோகேஷ் லோகேஷ் மட்டும் ஃபோன் எடுக்கலை. மற்றபடி யோ யுவராஜ் இவங்க எல்லாருமே கால் எடுத்து பேசும்போது ரொம்ப தென்னாட்டம் திமிராவும் தான் பேசுனாங்க. இதுல சுகுணா வந்து ஃபர்ஸ்ட் முரண்பாடான ஒரு பதில், அதுக்கப்புறமா அவளை காப்பாத்திக்கிறதுக்காக மேடம் நடந்தது எல்லாமே உண்மைதான், மாயாவை அடிச்சு எடுத்து துன்புறுத்தி எல்லாமே பண்ணுனது பிரகாஷ்னி அவங்க டீம், ஒரு அடியாள் எல்லாருமே கொண்டு வந்தது பிரகாஷ்னியும் இன்னொரு டீம் சார் வந்து அவங்க எழுதி கொடுத்து ஒரு நான் பெண்களை பலாத்காரம் பண்ண அப்படி இப்படின்னு பேச வச்சு அவங்க எழுதி கொடுத்து அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த வீடியோ ரெக்கார்டும் சிசிடிவில கவரேஜ் ஆயிருக்குது. இது பேசின உடனே ஜெயராம் இன்ஸ்பெக்டர் என்னோட லைனுக்கு வராரு. நான் அவருக்கு என்னோட நம்பரே கொடுக்கல. பட் ஒரு பர்சன் வந்து எனக்கு லைன்ல, சார் யார் நீங்கன்னா, நான் வந்து வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் ஜெயராமன் பேசுறேன். அவர் என்ன சார்னா, இல்ல நீங்க த்ரெட்னிங் கொடுத்தீங்களா? நான் என்ன த்ரெட்னிங் கொடுத்தேன் சார்னு. இல்ல த்ரெட்னிங் கொடுத்ததா வந்ததுன்னா என்ன த்ரெட்னிங் ஓப்பனா சொல்லுங்க. நான் சோன் சோன்னு சொன்னேன். இல்ல கொலை மிரட்டல் கொடுத்தனா, இல்ல எக்ஸ்ட்ராஷன் பண்ணனா, இல்ல யாராவது லா அகாடமியை உடச்சி எடுத்து ராபரி பண்ணனா ஓப்பனா சொல்லுங்கன்னா, இல்ல மேடம் இனிமே நீங்க அவங்களுக்குலாம் கால் பண்ணாதீங்க. நாங்க நான் சொன்னேன் சார் நான் வந்து தவறு நியாயமா நடந்தா இல்லைன்னு கால் பண்ணேன். கால் பண்ணாதுங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸ் கிடையாது, ஓகேங்களா? எதுக்காக இந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த பொண்ணு மாயா நேரா கொண்டு போய் சார் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. சார் எனக்கு பாதிக்க அழுது கொடுக்குறாங்க. அதை வந்து வீசி எரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு, இல்ல நான் எடுக்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஃபோன் கால் நான் பண்ணதுக்கு ஒரு லேடிஸ் இருந்தாலும் அவங்க வந்து நைன் தேர்ட்டிக்கு மேல இன்ஸ்பெக்டர் கால் பண்ணக்கூடாது. நான் ஒரு சோஷியல் ஒர்க்கரா இருக்கிறதுனால நான் பெண்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டேன். ஆனா ஒரு ஜென்ஸ் இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு மேல தான் எனக்கு கால் பண்ணாரு. மேக்ஸிமம் ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்க இதை விசாரிக்கல, ஆனா ஒரு கால் பண்ணதுக்கு நீங்க போன்ல என்ன விசாரிக்கிறீங்க, இதுதான் நான் கேட்கிறேன். சோ அவங்களுக்கு நீங்க சார்பா பேசுறீங்க, இது தவறான விஷயம். என்ன பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஜெயராமன் ஆக்ஷன் எடுக்கணும், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். அந்த இடத்துல நல்ல ஒரு இன்ஸ்பெக்டர் வச்சு இந்த பொண்ணுக்கு நியாயமான விசாரணை பண்ணி நியாயம் கொடுக்கணும். இன்னொன்னு சந்திர லா அகாடமி மேல சார் மேல தவறான அலிகேஷன், அதை விசாரிச்சு அவங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். நான் இதுதான் என்னன்னு பிரமிளா குமார் ஃப்ரம் பாம்பே.
உங்க பேரு? Okay madam.